இல்ல எப்படியா முட்டியா
போடுவாங்க?
எப்படி முட்டி போடுவார்கள் என்றால் என்ன? எப்படி முட்டி போடுவார்கள் என்றால் என்ன?
அதான் எப்படி முட்டி போடுவார்கள் என்றால் என்ன?
அதான் எப்படி முட்டி போடுவார்கள் என்றால் என்ன? இப்ப சொல்லு.
மாட்டினப்பா.
இப்ப சொல்லு.
பாவீங்களா?
ஏ பாவிகள் என்றால் என்ன? ஏ பாவிகள் என்றால் என்ன? ஏ பாவிகள் என்றால் என்ன? அம்மே கையை மேல தூக்கணும். கட்டடை.
புரியவில்லை.
புரியவில்லை என்றால் என்ன? புரியவில்லை என்றால் என்ன? புரிவா புரிவா? புரியவில்லை என்றால் என்ன? புரியவில்லை என்றால் என்ன?
நான் யார்?
நீ யார் என்ன? நீ யார் என்ன? வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கினா, வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கினா, வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கினா இந்த மாதிரி கிட்ட போகுது.
கொம்முடாட்டி. வாயை கொடுத்து சூத்தை புண்ணாக்குவது என்றால் என்ன?
அதான் சரி.
நான் மறுபடியும்.
நான் ஏடா கூடமா வாயை விட்டேன் இப்போ.
வாயை கொடுத்து சூத்து புண்ணா என்னது? சொல்லு.
ஏய், வந்ததெல்லாம் ஆம்பளை மாரி அடிச்சு நிற்கிறான். அவன் ஆம்பளை வாங்கிட்டு நிற்கிறான்.
ஆம்பளை என்றால் என்ன?
அவன் தானே சொன்னான், அவன்கிட்ட போயா.
ஆம்பளை என்றால் என்ன?
அவனை கேள.
ஆம்பளை என்றால் ஆம்பளை என்ன?
ஆம்பளை. என்னடா அவன் பொட்டை மாரி அடிச்சு கிடக்கான் நம்மள இது.
பொட்டை என்றால்?
பொம்பளை.
பொம்பளை என்றால்?
பாவாடை கட்டுவாங்க.
பாவாடை என்றால்?
அவனுக்குன்னு சொல்லுவான்.
பாவாடை என்றால்?
உள்ள ஜட்டி போடுவாங்க.
ஜட்டினா, ஜட்டி என்றால் என்ன?
ஜட்டி போட்டதே கிடையாது நீ.
ஜட்டி என்றால் என்ன?
அதான் சட்டி என்றால் இன்னர்.
ஜட்டி என்றால் ஜட்டி தான்.
இன்னர் என்றால்?
அதான் உள்ள போடுவாங்க.
உள்ள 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 போறதுனா என்ன?
அவனுக்கு என்ன தெரியும்?
உள்ள போறதுனா என்ன?
உள்ள போட மாட்டீங்க.
உள்ள போறதுனா என்ன?
உள்ள கொட்டை உள்ள போட மாட்டீங்க.
என்ன போட மாட்டேன்?
போட மாட்டீங்களா?
கொட்டானா என்ன?
என் மாமா கேளுங்க.
கொட்டானா என்ன?
எம்மா, இவன் ஒன்னா நம்பர் பைத்தியமாயி வந்துட்டானா?
என்ன பைத்தியம்? என்ன பைத்தியம்?
அதுதான் நாய் கச்ச பையன்லாம் இட்டுன்னு வர வரணும்.
என்ன பைத்தியம் என்றால் என்ன? என்ன பைத்தியம் என்றால் என்ன? என்ன ஏன்டா வாய விட்ட? என்ன பைத்தியம் என்றால் என்ன? என்ன பைத்தியம் என்றால் என்ன?
சொல்லு என்றால் என்ன? சொல்லு நானா சொல்லு, சொல்லு நானா சொல்லு. சொல்லு என்றால் என்ன?
என்ன நம்மளே
மடங்கி மடங்கி அடிக்கிறான்டா நம்மள.
மடக்கி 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 அடிக்கிறது என்ன?
ஏங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்க.
அம்மா என்றால் என்ன?
அவன் தான் போல்.
அம்மா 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 என்றால் என்ன?
இப்ப தெளிவா சொல்றப்பா உனக்கு பதில்.
தெளிவாக சொல்கிறேன் என்று உரைக்கின்றாயா, அது என்ன?
இப்படி வா சொல்றேன்.
இப்படி என்றால் என்ன?
ஐயோ, இவனை கூட்டம் போய் மாரியாத்தா கோயில்ல வேப்பல அடிச்சா தான் இவனுக்கு வாய்ஸ் வரும் போல தெரியுமா?
என்னடா? ஏன்?
இவன் ஒண்ணுமே தெரியாம இப்போ துடிச்சு நடக்கிறான். என்னதான் உனக்கு பிரச்சனை?
பிரச்சனை என்றால், பிரச்சனை என்றால் என்ன?
ராஜா நீ வா, நீ போப்பா.
நீ வா, நீ ஏய், உன்னதான் அவர் கூட்டாரு.
உன்னைத்தான் கூட்டாரு.
ஏய், உன்னதான் கேட்டாரு அவரு. போடா.
இது தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏய், எங்க போற, எங்க போற?
தண்ணி என்றால் என்ன? தண்ணி என்றால் என்ன?
தண்ணி.
குளத்துல இருக்கும்.
குளம் என்றால்?
ஐயோ, என் போராத காலமா இது. நான் வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன்னு.
எங்க?
இவன் கேட்ட பாரு.
எங்க என்றால் எங்க?
அவன் கேட்டாங்க.
எங்க என்றால் எங்க? எங்க என்றால் எங்க?
வந்தா அவன் கன்னியாகுமரி அடிக்கிறான், ஓடுடா.
எங்க அண்ணா? எங்க அண்ணா?
வயசுல கூட சரி கிடையாது.
அடிக்கிற மேல ஆயிட்டுக்கு நான் 10 ஜாட்டி தூக்கி அடிச்சா கூட என் மேலே தான் அடிக்கும்.
10 ஜாட்டி தூக்கி அடிப்பது என்றால் என்ன? 10 ஜாட்டி தூக்கி அடிப்பது என்றால் என்ன?
என்றால் என்னவென்று உரைக்கின்றாய்? அது என்ன? என்றால் என்றால் என்ன?
அது என்ன? அவனுக்கு அந்த விக்ஸ் அந்த இச்சு கார்டை எடுத்து கொடு. படவல் டப்பல சொரிஞ்சு கிடக்குறான்.
இச்சிகாடு என்றால் என்ன? இச்சிகாடு என்றால் என்ன?
சொறிக்கு தடவாங்க.
சொறி என்றால்?
சூத்துல வரும்.
சூத்தி என்றால் என்ன? சூத்தி என்றால் என்ன?
அது பின்னடிக்குதே.
பின்னாடி இருக்கிறது என்றால் என்ன?
உங்க அப்பா வந்துக்கிறாரு பாரு, அதை பாரு.
உங்க அப்பா வந்துக்கிறாருன்னா யாரு?
அதை பாரு, எங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு.
எங்க வந்துக்கிறாரு?
அதை பாரு.
எங்க வந்துக்கிறாரு?
நம்ம பொண்டாட்டி கூப்பிடுது பாரு.
நம்ம மனைவி என்றால் என்ன? நம் பொண்டாட்டி என்ன?
அதுதான்.
நம் பொண்டாட்டி, நம் பொண்டாட்டி என்ன?
ஐயோ.
ஐயோ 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 என்றால் என்ன?
ஏய்,
ஏய் என்றால், ஏய் ஏய் என்றால் என்ன?
இவன் கூடலாம் கூத்தாட முடியாது.
மாத்தான கூட உக்கார உக்கார.
எங்கே கண்ணு? ஏய், யாராவா சரியான பைத்தியத்தை கூட்டு வந்து கூத்தாட வச்சிருக்கீங்களாடா?
பைத்தியம் என்றால் என்ன? பைத்தியம், பைத்தியம் என்றால் என்ன?
அவன் கேட்டானோ?
கேட்டானே என்றால் என்ன? கேட்டானே என்றால் என்ன? அங்க மேல தான் இல்ல.
பதில் கூறுவது.
பதில் கூறுவது என்றால்
ஐயோ.
ஐயோ,
டேய், எப்படா?
கைய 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 அந்த மாதிரி போடக்கூடாது.
எப்பா, சத்தியமா நான் 4 மணில வீட்டுக்கு போறேன். தாலியா இருக்க பேக பிடிக்க வச்சுக்கிறேடா.
4 மணிக்கு போலாமா?
ஆ, ஏண்டா டேய், ஒரு மாலை எடுத்துட்டு மாலை விடா எப்பா.
ஒரு பொப்பனை பார்த்தா 4 மணிக்கு போலாமா? போலாமா? போலாமா?
பா.
போலாமா?
நீங்க நீங்க மட்டும் அட போடா கம்யூனிட்டி.
எங்க போலாம்?
ஏய், என்ன டேய்? கம்யூனிட்டி நீ தான் வந்து.
செருப்பால அடிப்பேன் என் கிட்ட கிட்ட வந்து.
ஏய், நான்.